How have you enjoyed your New York trip? ஏன்னா ஒரு லிட்டரலி 10 நாள் இங்கே இருந்திருக்கோம் and நிறைய சைட்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ் போய் பார்த்துருக்கோம், நல்ல மேட்சஸும் பார்க்க கிடைச்சது. ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ், எஸ், நியூயார்க் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. இந்த ஊரில் ஒரு பிஸியஸ்ட் பிளேஸில் எல்லாமே நடக்குது, வேலைங்க நடக்குது. இன்னொன்று ஜஸ்ட் மேட்ச் பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு நியூ கிரவுண்ட் எப்படிங்க 100 நாளில் ரெடி பண்ணாங்க? 35,000 ஸ்கொயர் ஃபீட்டு, ஐ மீன் 35,000 கெப்பாசிட்டி. அது இல்லாமல் அந்த கிரவுண்டு பிச்சு, ட்ராப் இன் பிச்சு கொஞ்சம் சர்ச்சை, பட் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கிரவுண்ட் அட்மாஸ்பியர் அதெல்லாம் வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம். எனி திங் என்ன வேணால் பண்ணலான்னு அவங்க கையில் இப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு விஷயத்த 100 நாளில் ஒரு ஸ்டேடியத்தை கட்டுறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் என்னோட ஃபேவர். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் அந்த ஸ்டேடியத்தில் ஆடி துவங்கினது சூப்பரான ஒரு மொமெண்ட். என்னோட ஃபேவரட் மொமெண்ட் அந்த லாஸ்ட் ஓவர் ஹர்ஷ்தீப் போட்டது, பூம்ரா 3 விக்கெட்டு, ரிஷப் பண்ட் கலக்கிட்டாங்க.
கண்டிப்பா அந்த மேட்ச் வந்து எல்லாருடைய மெமரியிலையும் அப்படியே ஷார்ப்பா நிற்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு போட்டியா இருந்துச்சு. எனக்கு நியூயார்க்ல வந்து நிறைய விஷயங்கள் சாப்பிட்டேன், <laughs> விதவிதமான குசின்ஸ் ட்ரை பண்ணேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.